அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு அதாவது ஒரு பதிவு வந்து உங்கள்கிட்ட சொல்லுவோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. இப்போது கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சீர்காழிக்கு போயிருந்தோம். நம்ம முகுந்தன் முரளி சார் வந்து நம்மளுடைய ப அவருடைய பட்டிமன்றத்தில் பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தாரு. பொன்னையா சுவாமிகள் தான் தலைவராக இருந்தார், நடுவராக. பத்து பொ திருமணத்துக்கு தேவை தேவை பத்து பொருத்தமா பாவக பொருத்தமா, இதுதான் தலைப்பு. அதாவது பத் திருமணம் பண்ணுறதுக்கு பத்து பொருத்தம் மட்டும் போதுமா அல்லது ஜாதக கட்டங்களை வச்சு பொருத்தம் பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு இது அங்கே நம்ம வந்து பேசியிருக்கோம், ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனால் உண்மையாலுமே இந்த பத்து பொருத்தமா அல்லது பாவக பொருத்தமா அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோவில் நல்லா கவனிங்க. பத்து பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், மகேந்திரம், யோனி, ராசி பொருத்தம், ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை, இந்த பத்து பொருத்தம் தான் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, அவங்க இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவக பொருத்தம். அதாவது ரெண்டு ஜாதகம், ஒரு மணம ஒரு பெண்ணோட ஜாதகமும் ஒரு ஆணோட ஜாதகமும் பார்த்து தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து அந்த பட்டிமன்றத்தில் பேசினோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ரெண்டுமே தேவைன்னு சொல்லி எங்களுடைய ஆசான் பொன்னையா சுவாமிகள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கிறார். ஓகே, சரி, நம்ம நம்ம வீடியோ விஷயத்துக்குள்ளார வரலாம். சார் நல்லா புரிஞ்சுங்க. பத்து பொருத்தம் இது வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, பெண்ணோடைய நட்சத்திரத்திலேருந்து ஆணுடைய நட்சத்திரத்தை மட்டும் எடுத்து நம்ம இப்போ முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பத்து பொருத்தம், அந்த பத்து பொருத்தத்துக்கு பார்த்துக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யறது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது. மிகப்பெரிய நம்ம அதாவது நம்ம கிட்ட வந்து ஆன்லைன்ல கன்சல்டேஷன் பார்க்குறவங்கலாம் திருமணத்துக்கு பிறகு சார் நிறைய மனசு கஷ்டத்தோட ஒரு வார்த்தை சொல்றேன், கல்யாணமாகி மூணு மாசத்துலயே சார் என்ன டைவர்ஸ் அப்ளை பண்ணா கிடைக்குமான்னு நிறைய பேர் அப்ளை பண்ணி கேட்குறாங்க. ஆமா, பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லுங்க. ஆமாங்க சார்னு சொல்றாங்க. நீங்க எந்த ஜோசியர்கிட்ட பார்த்தீங்களோ அந்த ஜோசியருக்கு போய் சில பல உயரிய மரியாதை செலுத்தி விட்டு வாங்கன்னு சொன்னேன். அதை தவிர வேற நான் வேற என்ன சொல்ல முடியும்? நிறைய பேருடைய வாழ்க்கை இங்க பாருங்க, தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்மிடம் இல்லை. ஆனா கலத்திரம், மனைவி இப்படிதான் கணவர் இப்படிதான் அப்படின்னு தேர்ந்தெடுத்துக்கலாம் நம்ம. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இது யதார்த்தம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு பிரச்சனைகளோட வாழ்ந்துக்கிட்டு குழந்தை பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டிய இந்த சூழ்நிலையில நீங்க பத்து பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது பெரும்பாலான திருமணங்கள் இன்று தோல்வியில் முடிகிறது. இதுவே நிதர்சன உண்மை.
சரிங்களா? ஆனா அதே நேரத்துல இக்காலங்காலமாக ஜோதிடத்தை அடுத்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு இந்த பத்து பொருத்தம் பார்த்த ஜோதிடர்கள் தான் இந்த ஜோதிடத்தை வாழ வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் நம்ம மறுக்க மறுப்பதற்கு இல்லை. ஆனா அன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலை வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வேற. இந்த வீடியோக்குள்ள நானே பேசியிருக்கேன். எங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் சண்டை வந்துச்சுன்னா எங்க பாட்டி கோவிச்சுட்டு எல்லாம் போகாது. எங்க அம்மா அப்பாவுக்கு சண்டை வந்துச்சுன்னா கோவிச்சுட்டு போனாலும் மறுநாள் கொண்டு வந்து விட்டுருங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பெண் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கோவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா பெண் குழந்தைகள் பெத்தவங்க வந்து மேக்சிமம் பேர், எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஒரு சில பேர் இருக்காங்க. பெண்ணை வீட்டுல வந்து நீ வாம்மா, அவர் இங்க வரட்டும் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தது பிறகு இன்றைய சூழ்நிலைக்கு பத்து பொருத்தம்லாம் தேவை, அதாவது ஒத்து வராதுங்க சார். பாவக பொருத்தம் தான் ஒத்து வரும். நல்லா கவனிங்க. நான் திருமண பொருத்தங்கிற பத்தி ஒரு வீடியோ நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில பேசியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நீங்க போய் பாருங்க. எனக்கு அதை எப்படி டிஸ்கிரிப்ஷன் செட் பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால நீங்க நம்ம சேனல்லையே இருக்கு, அதை நீங்க போய் பார்த்துக்கலாம். சரி, இதுல வந்து நல்லா பார்த்துங்க. உங்களுடைய ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் முதல்ல சிறப்பா இருக்கணும். பாவக பொருத்தத்துல லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இருந்தா சூப்பர். அதன் பிறகு குரு அணி சுக்கிர அணின்னு ரெண்டு அணி இருக்கு இல்லைங்களா? இந்த குரு அணியில இருக்கிறவங்க சுக்கிர அணியிலையோ, சுக்கிர அணியில இருக்கிறவங்க குரு அணியிலையோ கலந்து திருமணம் செய்யும்போது சார் பிரச்சனையாகுது. சரிங்களா? இப்போ ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னமும் ஒரு அணி. மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், ஆஹ் தனுசு, மீனம் இந்த ஆறும் ஒரு அணி. இந்த லக்னங்கள்ல இருக்கிறவங்க அங்கேயும் அந்த ராசியில இருக்கிறவங்க அங்கேயும் மாத்தி திருமணம் செய்யும்போது அங்க ஒரு குழப்பம் ஏற்படுத்துது. சரி, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சார் மெயினான ஒரு விஷயம், திருமணத்திற்கு பிறகு கணவன் அந்த பெண்ணுக்கோ அந்த க அந்த அந்த ஆணுக்கோ ஆறாம் அதிபதியுடைய திசை எட்டாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதியோட திசை ஆறாம் அதிபதி புத்தி வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்குது. இவங்க தான் சார் போய் கோர்ட்ல நிக்கிறாங்க. இது அனுபவத்தில் நான் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். சரி, இன்னொரு விஷயம் சரிங்களா, ஏழாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, பன்னிரெண்டாம் இடத்துலையும் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து மேட்ச் பண்ணி தான் சார் நீங்க வந்து ஜாதகத்தை வந்து பொருத்தணும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்க ஆஹ் நீங்க பத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பையனோட ஜாதகமும் பொண்ணோட ஜாதகம் தேவையில்லை, பொண்ணோட நட்சத்திரமும் பையனோட நட்சத்திரமும் தெரிஞ்சா போதும், மற்ற விஷயம்லாம் வேண்டாம். ஆனா இப்போ ஓரளவுக்கு ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து இப்போ மக்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு, சார் எனக்கு பத்து பொருத்தம் பார்க்க வேணாம், பாவக ஜாதக பொருத்தம் பாருங்க, ஜாதக பொருத்தத்துல நல்லா இருக்குன்னா என் பொண்ணு கல்யாணம் பண்றேன், என் பையனுக்கு கல்யாணம் பண்றான்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அதை கேட்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னமும் ஐம்பது சதவீதம் பேர் அந்த பத்து பொருத்தத்தோடவே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாழ் ஒரு ஒரு பிரச்சனை பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. அப்பையும் பாருங்க அந்த பப்ளிக் என்ன சொல்றாங்க, இவன் ஜோசியர் பார்த்தாங்க, ஜோசியர் வந்து பத்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும், இந்த பிள்ளையோட தலை தலையெழுத்து சரியில்லைன்னா ஜோசியர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு அப்பவும் அவங்க அப்பாவி தனமா பாருங்க சார், நம்மளை தூக்கி வச்சுதான் சார் பேசுறாங்க.
மனசாட்சி இருக்கிற எந்த ஜோதிடரா இருந்தாலும் சரிங்க சார், பத்து பொருத்தம் மட்டும் பார்க்க மாட்டாங்க சார். பாவக பொருத்தம் கண்டிப்பா பார்ப்பாங்க சார். பத்து பொருத்தம் பார்க்கிறது நான் தவறுன்னு சொல்ல வர வரவில்லை. அதை தான் முன்னாடி ஒரு வார்த்தை போட்டேன். பத்து பொருத்தம் பார்த்த ஜோதிடர்கள் தான் இத்தனை காலம் ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தவர்கள். அந்த வார்த்தையை நான் மறுபடியும் ரெண்டாவது முறை சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பத்து பொருத்தம் மட்டும் போதாது, பாவக பொருத்தமும் வேணும். பாவக பொருத்தம் பாருங்க, சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. சுக்கிரன் எந்த காரணத்துக்கு கொண்டு குருவோட சேர்ந்திருக்க கூடாது, ராகுவோட சேர்ந்திருக்க கூடாது. ஓகேங்களா? மற்ற எந்த கிரகங்களோட கேதுவோட இருந்தா கூட பரவாயில்ல. ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியத்தை கொடுத்து ஒரு குழந்தைக்கு தேவையான அளவு தாம்பத்தியத்தை கேது கொடுத்துருவார். ஆனா ஒரு விரக்தியும் கொடுத்துருவார். ஆனா ராகு அப்படி கிடையாதுங்க சார். கொடுத்தா கொடுத்தது, இல்லாட்டி அதீதமா அந்த ஒரு ஆசை வந்து ஏற்படுத்தி விட்டுருவாரு. அந்த அமைப்புல சுக்கிரன் வந்து தனிச்சிருக்கணும். ஏழாம் அதிபதி வந்து பாவகிரகங்களோட தொடர்புல இருக்கக்கூடாது. சுபருடைய வீட்டுல சுபரின் சேர்க்கையில சுபரின் பார்வையில இருக்கணும். அப்படின்லாம் இருந்துச்சுன்னா திருமணத்திற்கு பிறகு யோகாதிபதிகள் திசைன்னு சொல்லக்கூடிய ஒண்ணு ஐந்து ஒன்பதாம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசையோ யோகாதிபதிகளுடைய திசையோ வரும்போது இந்த திருமணம் நூறு சதவீதம் நன்மையை தரும், நூறு சதவீதம் ஒரு சக்சஸ்ஃபுல் மேரேஜ் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் கிரகம் இல்லாமல் இருப்பது நல்லது. மூன்று ஆறு இந்த ரெண்டு பாவத்தில் கிரகம் இல்லை என்றால் அந்த பெண்ணை தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதே மாதிரி லக்னத்தில் சூரியன் இருக்கிற பெண்ணை திருமணம் செய்யலாமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பொண்ணுங்க சார், அந்த ஜாதகர் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு நிச்சயமா போவீங்க. சரிங்களா? அவங்களோட எண்ணம் செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கம் போல இருக்கும் சார். இவங்க ரொம்ப நல்லவங்க சார், இவங்களை திருமணம் பண்றதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும். இப்படி பல விதிகள் இருக்கு சார். சரிங்களா? எந்த காரணத்துக்கு கொண்டு லக்னத்தோடவோ ரெண்டாம் இடத்தோடவோ செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது. அவங்களுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இருக்கும். இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம் சார். பாவக பொருத்தத்துல நிறைய விஷயங்கள் போகலாம். அஞ்சாம் இடத்துல சனி இருந்தா புத்திரம் புத்திர குழந்தை வந்து கொஞ்சம் லேட்டாகி இருக்கும், ஆனா கண்டிப்பாக குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான் இருக்கக்கூடாது, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தால் லக்னத்தோட தொடர்பு கொள்வார், ஏழாம் இடத்துல இருந்தால் லக்னம் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்வார், ஆறில் இருக்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். இந்த இடத்துல அவர் பார்க்கக்கூடாது சார், நல்லது அல்ல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவான். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறவங்க தொழில் பிசினஸ் அது இதுன்னுட்டு மனைவியை ஒழுங்கா வச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு சார் இந்த ஜாதகத்துல. அப்போ நீங்க வெறுமனையா அந்த பத்து பொருத்தத்தோட நிக்காம தயவு செய்து பாவக பொருத்தமும் பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் சார் இந்த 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 வீடியோ பதிவை வந்து இன்னைக்கு நம்ம போட்டோம். இன்னைக்கு வந்து இந்த இந்த பதிவு போட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மனசுக்குள்ளார ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் சார். ஏன்னா இது எல்லா வீடியோ மாதிரி நம்ம வந்து கமர்ஷியலா சொல்ல சார், இது வந்து விழிப்புணர்வு வீடியோ. இதை பாக்குறவங்க அது இதே தான் சீர்காழியில பேசணும், ஆனா கிரகங்களை தொடர்பு படுத்தி பேசல. ஓகேங்களா? அப்போ இந்த திருமண பொருத்தத்துல நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பெண் உங்களுடைய பையன் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ரூபாய் ஐநூற்றி அஞ்சு ரூபா கீழே தெரிகிற ஜிபே நம்பர்ல பணம் போட்டு விட்ருங்க. முழு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி பத்து ரூபா போடுங்க. ஒரு திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு பையனுடைய ஜாதகமும் பொண்ணுடைய ஜாதகமும் இணைச்சு திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து ஃபீஸ் சார்ஜ் பண்றோம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினாலும் இந்த பையனுக்கு பொண்ணுக்கு என்ன எப்படி செய்யற, இவங்க ரெண்டு பேர் சேர்றனால என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ் அப்படிங்கிற மொத்த விஷயமும் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த இந்த மாதிரி நம்ம ப பத்து பொருத்தத்தை விட பாவக பொருத்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.